Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். யூகே சென்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அதிர்ச்சி தரும் பாதுகாப்பு தகவல். இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளோம், பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி. பிரதமர் மோடிக்கு இத்தாலி பிரதமர் மெலனி பிறந்தநாள் வாழ்த்து. பிரித்தானியா வந்துள்ள ட்ரம்புக்கு கிடைத்த அவமானம். சித்திரவதை செய்யப்பட்டு கடலில் தூக்கி எறியப்பட்ட புலம்பெயர்ந்தோர் அதிர வைக்கும் ஒரு செய்தி. புடினை எதிர்த்த அலெக்சி நாவல்னி இறப்பதற்கு முன்பு விஷம் குடித்துள்ளார் மனைவி யூலியா பகீர். கட்டுப்பாட்டாளர் தூங்கியதால் தரையிறங்காது சுற்றிச் சுழன்ற விமானம். மாணவிக்கு 1000 தொலைபேசி அழைப்பு மேற்கொண்ட ஆசிரியர். பெண்களை சீரழிப்போருக்கு ரசாயன முறை சிகிச்சை விரைவில் பிரித்தானியா முழுவதும் அறிமுகம். இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் பெண்களை சீரழிப்போருக்கு ரசாயன முறை ஆண்மை நீக்கம் செய்யும் நடைமுறை விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக பிரித்தானிய நீதித்துறை செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். தென்மேற்கு இங்கிலாந்தில் பெண்களை சீரழிப்போருக்கு ரசாயன முறை ஆண்மை நீக்கம் செய்யும் சோதனை முயற்சி வெற்றி பெற்றுள்ளதாக நீதித்துறை செயலாளரான டேவிட் லேம்மி தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக வடமேற்கு மற்றும் வடகிழக்கு இங்கிலாந்திலும் இந்த நடைமுறை சோதனை முறையில் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அந்த வகையில் சுமார் 6400 குற்றவாளிகளுக்கு ரசாயன முறை ஆண்மை நீக்கம் செய்யப்பட இருக்கின்றது. விரைவில் பிரித்தானியா முழுவதும் உள்ள பாலியல் குற்றவாளிகளுக்கு ரசாயன முறை ஆண்மை நீக்கம் செய்யும் திட்டம் உள்ளதாகவும் நீதித்துறை செயலாளரான டேவிட் லேம்மி தெரிவித்திருக்கின்றார். பிரான்ஸ் பாரிஸிலிருந்து புறப்பட்டு சென்ற விமானம் ஒன்று குறித்த நேரத்தை விட ஒரு மணி நேரம் தாமதமாக தரையிறங்கி இருக்கிறது. செப்டம்பர் 15 நேற்று முன்தினம் திங்கட்கிழமை பாரிஸ் ஓர்லி விமான நிலையத்திலிருந்து பிரெஞ்சு தீவான அஜாக்கியோவுக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றது. அங்கு விமான நிலையத்திலிருந்து தரையிறங்குவதற்குரிய சமிஞ்சைகள் எதனையும் விமானம் பெறவில்லை. இதனால் விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் எழுந்திருக்கின்றது. கோர்சே தீவுக்கு உட்பட்ட வான்பரப்பில் 1.5 மணி நேரத்துக்கு மேலாக விமானம் வட்டமிட்ட பின்னரே விமானத்துக்கு விமான நிலையத்திலிருந்து சமிஞ்சை கிடைத்திருக்கின்றது. விசாரணைகளில் குறித்த விமான நிலையத்தில் பணிபுரியும் கட்டுப்பாட்டாளர் தூங்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அவரது நீண்டகால அனுபவத்தில் இதுபோன்ற சம்பவம் ஏற்படுவது இதுவே முதன்முறையாகும். இந்த நிலையில் ஒரு பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தி சென்ற இந்த சம்பவம் தற்பொழுது பேசுபொருளாகி இருக்கின்றது. ரஷ்யாவில் கடந்த ஆண்டு அலெக்சி நாவல்னி இறப்பதற்கு முன்பு விஷம் குடித்ததை இரண்டு தனித்தனி மருத்துவ ஆய்வக முடிவுகள் காட்டுவதாக அவரது மனைவி யூலியா நாவல்னயா தெரிவித்திருக்கின்றார். ஊழல் எதிர்ப்பு விசாரணைகள் மற்றும் ஜனாதிபதி விளாடிமிர் புதினுக்கு வெளிப்படையான எதிர்ப்பு ஆகியவற்றால் பிரபலமடைந்தவர் அலெக்சி நாவல்னி.
இவர் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் திடீரென இறந்து ரஷ்ய அரசியலில் பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. ஏனெனில் அவரது மரணத்தின் சூழ்நிலைகளை விசாரிக்க ரஷ்ய அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். இதனை அடுத்து கணவரின் உயிரியல் மாதிரிகள் கடந்த பிப்ரவரியில் பெறப்பட்டதாகவும் பின்னர் வெளிநாட்டுக்கு பாதுகாப்பாக கடத்தப்பட்டதாகவும் அவரது மனைவி யூலியா நாவல்னயா குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் இரண்டு வெவ்வேறு நாடுகளில் உள்ள ஆய்வகங்கள் தனது கணவர் விஷம் குடித்ததாக சுயாதீனமாக முடிவு செய்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஆய்வக சோதனைகள் நடத்தப்பட்ட நாடுகளையோ அல்லது அவரது கணவரின் மரணத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் விஷப்பொருளையோ அவர் அடையாளம் காட்டவில்லை. எனினும் ஐரோப்பாவிலோ அல்லது வட அமெரிக்காவிலோ ஆய்வக சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று யூலியா மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கின்றார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் மாணவியுடன் நூற்றுக்கணக்கான தனிப்பட்ட செய்திகள் மற்றும் 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் மூலம் தவறான உறவை வளர்த்த ஆசிரியர் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆசிரியருக்கு குறைந்தது 15 ஆண்டுகளுக்கு கற்பித்தலில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மாணவியின் தனியுரிமையை பாதுகாக்க ஆசிரியரின் பெயர் மற்றும் பள்ளி மாவட்டம் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆசிரியர் தனது அதிகாரம் மற்றும் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி மாணவியை தனிப்பட்ட லாபத்திற்காக சீண்டியதாக கூறப்படுகிறது. 2024 மார்ச் மாதம் பள்ளி நிர்வாகம் விசாரணை நடத்திய போது பள்ளியில் மெசேஜிங் பிளாட்ஃபார்மில் 3 வாரங்களில் சுமார் 200 தனிப்பட்ட செய்திகள் பரிமாறப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டிருக்கின்றது. பல செய்திகள் இரவு 8 மணி முதல் நள்ளிரவு வரை அனுப்பப்பட்டிருந்தன. இவை ஒருவரின் உடல் தோற்றத்தை புகழ்வது, மெதுவான நடனத்தை பற்றி பேசுவது போன்றவையாக இருந்ததாக விசாரணை அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. 16 மாதங்களில் இருவருக்கும் இடையில் 1000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் நடந்ததாகவும் பல அழைப்புகள் 1.5 மணி நேரத்துக்கும் மேலாக நீடித்ததாகவும் அறிக்கையில் கூறப்படுகிறது. விசாரணைகளில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட காரணத்தினால் குறித்த ஆசிரியருக்கு இவ்வாறு 15 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. புலம்பெயர்வோர் படகு ஒன்றில் பயணித்தவர்களில் 50 பேரை சித்திரவதை செய்து கடலில் தூக்கி எறிந்துள்ளனர் ஆள்கடத்தல்காரர்கள். மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள செனகல் எனும் நாட்டிலிருந்து ஸ்பெயினுக்கு சொந்தமான கானரி தீவுகள் நோக்கி புலம்பெயர்வோர் படகு ஒன்று புறப்பட்டுள்ளது. அதில் சுமார் 300 பேர் பயணித்திருக்கிறார்கள். செனகலுக்கும் கானரி தீவுகளுக்கும் இடையிலான தூரம் சுமார் 1597 கிலோமீட்டர்களாகும். கடினமான அந்த பயணத்தின் போது அவ்வப்போது படகின் என்ஜின் செயலிழந்துள்ளது. உணவு மற்றும் குடிநீர் பற்றாக்குறையும் மோசமான வானிலையும் பயணத்தை பாதிக்க அந்த புலம்பெயர்வோரை அழைத்து வந்த ஆள்கடத்தல்காரர்கள் படகிலிருந்த சிலரை சூனியக்காரர்கள் என குற்றம் சாட்டி அவர்களால் தான் இத்தனை பிரச்சனைகளும் என்று கூறி பலரை சித்திரவதை செய்திருக்கின்றனர்.
சிலரை சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள், சிலரை கடலில் வீசியுள்ளார்கள், கடலில் தவறி விழுந்த சிலரை காப்பாற்ற மறுத்துள்ளார்கள். அவ்வகையில் சுமார் 50 பேர் உயிரிழந்துள்ளதாக படகில் வந்தவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆப்பிரிக்க கரையில் அந்த படகை மீட்ட ஸ்பெயின் அதிகாரிகள் அவர்களை கானரி தீவுக்கு கொண்டு சென்றுள்ளார்கள். ஆள்கடத்தல்காரர்கள் என சந்தேகிக்கப்படும் 19 பேரை ஸ்பெயின் அதிகாரிகள் கைது செய்து அழைத்துச் செல்லும் காட்சிகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. கடும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை நான் தான் நிறுத்தினேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் அதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றது. பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் தாக்குதலை நிறுத்தினோம், இதில் மூன்றாவது நாடு தலையீடு இல்லை என்று இந்தியா தெரிவித்திருக்கிறது. ஆனாலும் ட்ரம்ப் தனது கருத்தை தொடர்ந்து கூறி வருகிறார். இந்த நிலையில் போரை நிறுத்த அமெரிக்காவின் தலையீட்டை இந்தியா ஏற்கவில்லை என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை மந்திரி இசாக் தார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ரூபியோ மூலம் எனக்கு மே 11ஆம் தேதி போர் நிறுத்தம் குறித்த தகவல் வந்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பொதுவான இடத்தில் விரைவில் பேச்சுவார்த்தை இருக்கும் என்று எனக்கு சொல்லப்பட்டது. ஜூலை 25ஆம் தேதி வாஷிங்டனில் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவை நான் சந்தித்திருந்தேன். அப்போது மோதல் தொடர்பாக இந்தியா அமெரிக்கா இடையான பேச்சுவார்த்தையின் நிலை குறித்து அவரிடம் கேட்டறிந்தேன். ஆனால் இது ஒரு இருதரப்பு பிரச்சினை என்று இந்தியா கூறியதாக ரூபியோ பதிலளித்தார். இந்தியா எந்த மூன்றாம் தரப்பு தலையீட்டையும் திட்டவட்டமாக நிராகரித்தது. பாகிஸ்தானுடனான பிரச்சினைகள் இருதரப்பு அடிப்படையில் கண்டிப்பாக கையாளப்பட வேண்டும் என்று இந்தியா எப்போதும் கூறி வருகிறது. இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் தயாராக உள்ளது. அதில் பயங்கரவாதம், வர்த்தகம், பொருளாதாரம், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் இடம்பெற வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மந்திரியின் இந்த கருத்து மூலம் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவின் தலையீடு இல்லை என்பது மேலும் உறுதியாகி இருக்கின்றது. பிரதமர் மோடியின் 75வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அந்த கட்சி சார்பில் வெவ்வேறு வகையான சேவை பணிகள் இன்று தொடங்கி வைக்கப்படுகின்றன. அவருக்கு உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் மோடியின் 75வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி இன்று தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்தியாவின் முன்னேற்றத்திற்கான அவருடைய தலைமைத்துவம் மற்றும் உள்ளார்ந்த ஈடுபாடு ஆகியவற்றுக்காக பிரதமர் மோடிக்கு அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். அவருடன் செல்பி எடுத்த புகைப்படம் ஒன்றையும் சமூக ஊடகத்தில் பகிர்ந்திருக்கின்றார். இது பற்றி மெலோனி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு 75வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவருடைய வலிமை, மன உறுதி மற்றும் கோடிக்கணக்கான மக்களை வழிநடத்திச் செல்லும் திறமை ஆகியவை ஊக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை.
இந்தியாவை ஒளி நிறைந்த வருங்காலத்திற்கு தொடர்ந்து வழிநடத்தி செல்வதற்கு மற்றும் நம்முடைய நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை இன்னும் வலுப்படுத்தவும் தேவையான ஆரோக்கியம் மற்றும் சக்தியை அவர் பெற நட்புணர்வு மற்றும் மதிப்பு ஆகியவற்றுடன் நான் வாழ்த்துகிறேன் என பதிவிட்டிருக்கின்றார். உலகத்தின் கண்களை தன் பக்கம் திருப்பும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்போது இங்கிலாந்துக்கு சென்றுள்ள நிலையில் அவரது பயண நோக்கம் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த பயணம் இது ஒரு சாதாரண அரசுமுறை பயணம் அல்ல என கூறப்படுகிறது. ட்ரம்பின் இந்த வருகை அவர் எப்போதும் விரும்பும் பிரம்மாண்டம் மற்றும் அசாதாரண பாதுகாப்பு ஏற்பாடுகளால் உலகையே பிரமிக்க வைத்திருக்கின்றது. ட்ரம்ப் வந்திறங்கியதுமே 1.2 பவுண்டு மில்லியன்கள் மதிப்புள்ள முழுவதும் கவசமிடப்பட்ட பிரத்யோக லிமோசின் கார் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. தி பீஸ்ட் என்று செல்லமாக அழைக்கப்படும் இந்த கார் ஒரு சிறிய இராணுவ டாங்க் போலவே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இது எந்த விதமான தாக்குதலையும் தாங்கும் வல்லமை கொண்டது. ஆனால் இந்த லிமோசின் மட்டுமே ட்ரம்பின் பாதுகாப்பு அரண் அல்ல. அவரது பாதுகாப்பு படை ஜாக்கை கில் டீம் என்ற பெயரில் ஒரு அதிநவீன குழுவையும் கொண்டிருக்கின்றது. இந்த குழுவில் துப்பாக்கி சுடும் வீரர்கள், வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மின்னணு கண்காணிப்பு வல்லுநர்கள் என பலர் காணப்படுகின்றனர். எந்த ஒரு அச்சுறுத்தலையும் முறியடிக்க இவர்கள் எப்போதும் தயார் நிலையில் இருப்பார்கள். ட்ரம்பின் வருகையின் மற்றொரு அதிர்ச்சி தரும் அம்சம் அணுசக்தி குறியீடுகள் அடங்கிய பெட்டியாகும். இந்த குறியீடுகள் அமெரிக்காவின் அணு ஆயுதங்களை ஏவுவதற்கான ரகசிய அனுமதி கோடுகளை கொண்டவையாகும். அதிபர் எங்கு சென்றாலும் இந்த பெட்டி அவருடன் இருக்கும். ஒருவேளை எதிர்பாராத தாக்குதல்கள் நிகழ்ந்தால் அங்கிருந்தே அணு ஆயுதங்களை ஏவி பதிலடி கொடுக்க இது உதவுகின்றது. ட்ரம்பின் இந்த வருகை அவரது தனிப்பட்ட பாணியையும் அமெரிக்காவின் வலிமையையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதே சமயம் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இங்கிலாந்திலும் உலக அளவிலும் அரசியல் மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்களில் பெரும் விவாதங்களை உருவாக்கி இருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு அரசு முறை பயணமாக வந்துள்ள நிலையில் அவரை அவமதிக்கும் விடயம் ஒன்று நடைபெற்றுள்ளது. ஆம், பிரித்தானியா வந்துள்ள அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ட்ரம்புக்கு பிரபல அமெரிக்க குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனும் இணைந்திருக்கும் படங்கள் வின்சன் மாளிகையின் சுவரில் காட்சிகளாக திரையிடப்பட்டன. அமெரிக்க கோடீஸ்வரரான இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஏராளம் சிறுமிகளையும் இளம் பெண்களையும் ஏமாற்றி கடத்தி சீரழித்து பலருக்கு விருந்தாக்கியவர் ஆவார். அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் ட்ரம்ப் அவரது மனைவியும் நிற்கும் புகைப்படங்கள் ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை உருவாக்கியிருந்தன. அந்த விடயத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள ட்ரம்ப் எவ்வளவோ முயன்றும் ஊடகங்களும் பிரச்சார அமைப்புகளும் அவரை விடுவதாக இல்லை. இந்த நிலையில் டாங்கி குரூப் எனும் அமைப்பு ஒன்று ட்ரம்ப் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் நிற்கும் நடனமாடும் காட்சிகளையும் அது குறித்து செய்தித்தாள்களில் வெளியான சில செய்திகளையும் வின்ஸ்டன் மாளிகையின் சுவரில் காட்சிகளாக திரையிட்டிருக்கின்றது. மேலும் ட்ரம்ப் பிரித்தானியா வருவதற்கு முன்பே எவ்ரிவன் ஹேட்ஸ் எலோன் எனும் அமைப்பு ட்ரம்ப் எப்ஸ்டீனுடன் இணைந்திருக்கும் பிரம்மாண்ட போஸ்டர் ஒன்றை வின்ஸ்டன் மாளிகைக்கு வெளியே தரையில் காட்சியாக்கியிருக்கிறது.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து வின்சன் மாளிகையின் சுவரில் அதிகாரப்பூர்வமற்ற முறையில் ட்ரம்ப் குறித்த காட்சிகளை காட்சிப்படுத்தியதாக 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். விடயம் என்னவெனில், இன்னமும் ஏராளம் பேர் ட்ரம்பின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வின்சன் மாளிகையின் முன் கூடியிருக்கிறார்கள். ஆக மேலும் ஆர்ப்பாட்டங்களையும் பேரணிகளையும் எதிர்பார்க்கலாம் என கருதப்படுகிறது.